அப்போ அந்த பிரிவோ இல்லை அந்த வட்டாரத்தோட அறிவு கலனை அவங்களோட வாக்காளர் மட்டும் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒத்தி இல்லை அதனோட குறிப்புகள் என் சைடில் இருந்தாலும் என்னோட நபர் அங்கே வந்திருந்தாலும் அப்படின்னும் போது ஒரு பயணியோட குறிப்பாகவோ அவர் ஒரு வியாபாரியாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அந்த குறிப்புகளோட இடத்துல அது அதுக்கான ஏதோ ஒரு வகையான சான்று இருந்தால் தான் அதை அவர் நம்புறாரு. இதுதான் வந்து அவர் வரலாற்றையும் தத்துவம் எல்லாத்துக்குள்ளேயும் அதை வச்சிருக்கிறார். அதனால் என்னென்னா எது சொன்னாலும் ரெண்டு வகையான ஆவணம் கேட்பார். ஒன்று என்னென்னா அந்த தத்துவ ஆசிரியர் யார், அவர் எந்த மூலத்துலேருந்து வர்றார், அப்புறம் அதை தொழிற்படுத்தின சமூக அரசு நிறுவனங்கள் என்ன, அது எப்படி சமூகத்தில் தொழிற்பட்டு வந்திருக்குது அப்படின்ற அடுக்குகளோடு அவர் வந்து ரொம்ப துல்லியமாக கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ நான் ஒரு மேலைய மாணவனா ஓவியம் சிற்பத்தை படிக்கும்போது எனக்கு வந்து கிரீக்கோட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துலேருந்து தொடர்ந்து வந்து பதிவுகளோடு அதை காமிச்சிக்கிட்டே வராங்க, அதை படிச்சுக்கிட்டே வரோம். அப்படி பார்க்கும்போது உலக மரபோட கட்டுமான மரபு அப்படின்ற ஒன்று வந்து கிரீக்கோட ட்ரெடிஷன்லேருந்து அப்படியே கிறிஸ்துவ மரபோட ட்ரெடிஷனாக வளர்ந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த கட்டடங்களில் கூட வந்து அந்த ட்ரெடிஷனோட கட்டடம் தான். இப்போ அதில் தான் உட்காந்துருக்கோம். இப்போ வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான் முதல்ல வந்து காலனிய காலத்தில் இங்கே வந்து ஒரு அரசு நம்ம உருவாக்க போகிறோம், வியாபாரம் முடிஞ்சு போச்சு, நம்ம அரசு ஆக போகிறோம்னு முடிவு பண்ண உடனே வந்து முதல்ல உருவாக்கின கல்வி நிறுவனம் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அப்புறம் ரெண்டாவது கல்கத்தாவில் வில்லியம் யூனிவர்சிட்டி. இந்த ரெண்டு தான் வந்து. ஏன்னா அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா வியாபாரம் பண்ண வரைக்கும் இந்த இந்த விஷயங்கள்லாம் செய்யலை. வியாபாரத்துலேருந்து அரசு அதிகாரத்துக்கு வந்தால் மன்ரோன்னு ஒருத்தர் தான் அந்த இடத்துக்கு அடிக்கால்றாரு, வெஸ்லி தான் இந்த பில்டப் பண்ணுறாரு. அப்போ அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் மைசூர் போருக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போ ரூல் பண்ண வந்துட்டோம், ஜெயிச்சிட்டோம், எதிரி இல்லை. அப்போ வந்து மூணு விஷயத்தை அவங்க வந்து ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒன்று என்னென்னா, நம்ம இந்த இடத்த ரூல் பண்ணோன்னா உள்ளூர் மொழி தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. வியாபாரம் இருந்த வரைக்கும் மொழி பெருசு அவசியம் இல்லை, ஒரு துபாஷியை வச்சு அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா ரூல் பண்ணோன்னா உள்ளூர் மொழி நம்மளுக்கு தெரியணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்படி அது தெரியலன்னா நம்ம உள்ளூர் மொழியும் நம்ம மொழியும் தெரிஞ்சவனை வேலைக்கு வச்சுக்கணுன்றாங்க. இது முதல் முடிவு. ரெண்டாவது என்னென்னா, இதுக்கு மேலே இது வணிகம் செஞ்சு லாபம் ஈட்டுறதுக்கான முன்னும் பின்னும் நகர்றது இல்லை, நியாயமான. ஏன்னா அவர் நம்மளோட பிரஜையாக மாறிட்டார், அவரோட குறைஞ்சபட்ச உற்பத்தி உறவுக்கான நியாயமான விலை கொடுக்கணுன்றாங்க. இது சந்தையாக்க முடியாதுன்றாங்க. இது ரெண்டாவது. இந்த ரெண்டு வந்து ரொம்ப முக்கியமான முடிவு எடுக்குது. அப்போ இதில் என்ன ஆகுறாங்கன்னா, உள்ளூர் மொழியை வந்து கற்றுக்க முடியாது, அதை நம்ம போய் கற்றுக்க முடியாது. அதனால் உள்ளூர் மொழியாளர்களை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரதுனால தான் முதல்ல வந்து ஒரு கல்வி நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த கல்வி நிறுவனம் என்ன செய்யுதுன்னா, இப்போ சென்னையோட மூணு ராஜதானி இருக்குது. அதாவது இந்தியாவிலேருந்து மூணு, கல்கத்தா ராஜதானி, நம்ம சென்னை, அப்புறம் பாம்பே. பாம்பே வந்து பின்னாடி தான் வந்து உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து சென்னை ராஜதானிக்குள்ளே நாலு மொழி இருக்குது. இல்லை வந்து தெலுங்கு, கன்னடம், வந்து தமிழ், இந்த ஒரிய மொழி, ஏன்னா ஒரிசா வரைக்கும் அது இருக்குது. அதே மாதிரி மலையாளம், இதெல்லாம் வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த பேக்ரவுண்டில் தான் நம்ம வந்து இப்போ இந்த அறிவெல்லாம் நம்ம பேசுகிறோம்.
இது வந்து ஒரு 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 செக்ஷன். இப்போ இந்த இந்த இடத்த அவங்க ரூலராக க வரும்போது உள்ளூர் மொழி வந்து இழக்கப்படலை. இப்போ கலோனியல் பீரியடில் நம்ம இப்போ என்ன ஜென்ரல் நினைக்கிறோம்னா, ஒரு மொழி வந்து வந்துட்டோடனே ஆங்கிலம் வந்துடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரூல் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளூர் மொழி தான் ஆட்சி அதிகார மொழியை பயணப்பட்டு வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு நடந்த மாற்றம். இப்போ வந்து கம்பெனிக்காரங்க என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை, அதுக்கு நம்ம போக வேண்டாம். ஏன் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு இன்ஸ்டியூஷன் வந்து பில்ட் ஆகுது இல்லை, அந்த இன்ஸ்டியூஷனில் அடிப்படையில் நீங்கள் ஒரு ஆட்சி அமைப்புக்கு நீங்கள் போனோன்னா அதுக்கான குடிப்பிரஜைகளும் அவங்களோட மொழி பண்பாட்டு கூறும் அதோட இணைஞ்சு தான் வந்து ரூல் பண்ண முடியும். இப்போ நம்ம வழக்கமாக இப்போ என்ன பொது அரசியல் பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ நாயக்கர்கள் வந்துட்டாங்க, விஜயநகரம் வந்துடுச்சு அப்படின்னு உடனே அதெல்லாம் தெலுங்கு ரூல்னு நினச்சிக்கிறாங்க இப்போ இருக்கவங்க. இப்போ வேறு வேறு மன்னர்கள்னு சொல்லிகிட்டே வரோம்ல. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வரலாற்று பட்டியலை கொடுப்பாங்க. தமிழ் அரசர்கள்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நூற்றாண்டோட ஏறக்குறைய பாண்டியர்களோட முடிஞ்சிடுறாங்க, பன்னெண்டு பதிமூணோட முடிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்சாளர்களும் விஜயநகரமோ இல்லைனா வந்து இப்போ பாபுனியோ இல்லைனா வந்து முகலாயர்களோ வரும்போது இவங்களோட ஆட்சி மொழி ஏன் அது இயங்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்சி மொழியாக அது இயங்கலை. எப்பயுமே உள்ளூர் மொழி தான் ஆட்சியாக இருக்குது. இப்போ தெலுங்கு ரூல்லையும் வந்து தமிழ் தான் ஆட்சி மொழியாக இருக்குது. சைன் பண்ணுறது எல்லாமே அரசு ஆவணத்தோட, இப்போ இலங்கை உட்பட வந்து இலங்கை கண்டி நாயக்கர் உட்பட வந்து தமிழில் தான் சைன் பண்ணுறாரு அரசு ஆவணங்களில். ஆனால் இப்போ நம்ம என்ன சொன்னால் மொழியாக வேறாவும் அரசுன்ற மதிப்பீடு அற்று இருக்கும். இப்போ நம்ம என்ன இருக்குன்னா, நவீன தளத்தில் ஒரு பிரிட்டிஷ் யூனிட் கூட வந்து ஒரு ஒரு தேயத்தை அந்த பண்பாட்டுக்குற ரூல் பண்ணும்போது அந்த மொழியை வந்து கையாளுறதை பற்றி அது பேசுது. அப்போ அது வந்து ஒரு அடையாளமாக இருக்குது. அதனால தான் இப்போ இந்தியான்ற உருவகத்தில் வரும்போது ரெண்டு விஷயம் நம்ம வரலாற்றில் முன்வைக்கிறோம். அதாவது க காலனிய இந்தியா வந்து இந்தியாவோட பல்வேறு தேயங்களை ஒன்றிணைச்சது அப்படின்னும் போது இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு, அதுக்கு முன்னாடி இந்திய பண்பாட்டு எல்லைகளில் எல்லாம் இந்தியாவோட ஒருங்கிணைந்த அரசுன்னு எதனா இருந்ததா அப்படின்னா இல்லை. அப்போ பிரிட்டிஷ் தான் அந்த அரசை உருவாக்குச்சு, அதுதான் இந்த இந்த எல்லையை கொடுக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பினத்தை நம்ம முன் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ரெண்டாவது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, விடுதலை அடைஞ்சதுக்கப்புறம் இந்தியான்னு ஒரு வடிவத்தை வந்து முன்வைக்கிறோம். அது வந்து ரெண்டு மூணு பகுதியாக துண்டாடப்பட்டிருந்தாலும் ஆனால் அது வந்து ரெண்டு மூணு விஷயங்களில் வந்து தன்னை முதன்மைப்படுத்துது. அப்படி பண்ணும்போது என்னென்னா, மொழி இப்போ எப்படி பிரிட்டிஷ்கால் வந்து என்ன கையாண்டாரோ அதை விட வினோதமாக விடுதலை இந்தியா கையாளுது. அது என்ன செய்யுதுன்னா, விடுதலை இந்தியாவில் வந்து இந்திய சொல்லலாமல மும்மொழி கொள்கைன்னு ஒரு இடத்த முன்வைக்குது. காங்கிரஸ் மூமெண்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கூட இப்போ காந்தி கூட என்ன அபிப்பிராயம்னா, ஒருவேளை இந்தி இந்துஸ்தானின்றது வந்து ஒரு ஆட்சி மொழியாக இருந்தால் ஒருங்கிணைந்த இந்தியாவுக்கான சாத்தியம் கிடைக்கும் அப்படின்றத ஊக்குவிச்சு தான் சென்னையில் தான் இந்தி பிரசார சபா வந்து தொடங்குறாங்க.
ஏன்னா வந்து இந்தின்றது வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வட இந்தியாவோட முகலாய மரபில் அது ஆட்சி மொழி கிடையாது. ஆட்சி மொழி பாரசீகம் தான். அப்போ பாரசீகத்துக்குள்ளே எப்படி இல்லைன்னா, இப்போ எந்த உள்ளூர் பிரஜையும், அதாவது பாரசீகத்தை படிக்கணும்னா நீங்கள் முஸ்லீமாக இருந்து படிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மதர்ஷான்னு ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து தர்கா பின்னாடியோ மசூதியோ ஒட்டியோ ஒரு அது பள்ளி, ஒரு பாரசீக பள்ளி. அந்த பள்ளியில் எந்த ஜாதி பிரிவோ எந்த மதத்தோட ஆளும் போயிட்டு பாரசீகத்தை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நீங்கள் அரசு நிர்வாகத்தில் போய் பங்கு பெறலாம். அப்போ முகலாய அரசு நிர்வாகத்தில் வெறுமே முஸ்லீம்கள் தான் வேலை செஞ்சாங்கன்றது கட்டாயம் இல்லை. அவங்க அந்த இன்ஸ்டியூஷனை ஒரு டீச் பண்ணி அதுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ முகலாய நிர்வாகம் எவ்வளோ தூரத்துக்கு வந்தாலும் என்ன பண்ணால் மொழியை கற்றுக் கொடுத்து மொழியோட இடத்துக்குள்ளே அதை அடாப்ட் பண்ணிக்குது. அப்போ சந்தைக்குள்ளே ஒரு மொழி இருக்குது. அந்த சந்தைக்குள்ளே இருக்க மொழினா வட்டார மொழியும் இந்த பாரசீகத்தோட வணிக அரசு சொல்லாடல்களையும் பயன்படுத்தின ஒரு சந்தை மார்க்கெட் லாங்குவேஜ் ஒன்று உருவாகுது. அதை வந்து அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா பிரஜாபாஷன்றாங்க. ஜனங்க இப்போ வந்து பீகார்னா பீகாரோட கலப்பில் அந்த ப இதுவை சேர்ந்து ஒரு ஒரு மொழியை அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவர் உள்ளூர் பேரை இவர் பேசிப்பார், அவர் பேசிப்பார், மாற்றி மாற்றி அந்த இடம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த மாதிரி அது ஒரு ரேண்டமாக இல்லாமல் ஒரு கலப்பாக அந்தந்த வட்டார கூறுகளோட தனித்தன்மையோடவும் அதோடு சேர்ந்துருக்கு. அப்புறம் உள்ளூர் வட்டாரத்தில் வந்து உருதுவை வந்து இவங்க த தனிச்சையாக உருவாகும் போது, இந்தியாவோட இந்துஸ்தான் பகுதிக்குள்ளே உருது உருவாகும் போது, இந்த பாரசீகம் இந்தியும் எல்லாம் சமஸ்கிருதம் இந்தி இந்த எல்லாங்களையும் கலந்த இடங்கள்ல இந்துஸ்தானின்ற ஒரு தனித்த செழுமையான மொழி முகலாய மரபில் வட இந்திய தரப்பில் உருவாகுது. தென்னிந்தியாவில் அப்படிலாம் எந்த மொழியும் உருவாகலை. இங்கே தெலுங்கு இருக்குது, கன்னடம் இருக்குது, மராட்டியம் இருக்குது, அது மாதிரி தமிழ் இருக்குது, ஒரியா இருக்குது, எல்லாமே செப்பரேட்டாகவே வந்து இங்கே தனித்த கூறுகளோட மொழி இயங்குது. அரசு சார்ந்த தலைமையில் தமிழக பகுதியை ஒட்டி பெருவாரியாக தமிழ் தான் அதனோட ஆட்சி மொழியாக இருக்குது. தெலுங்கு பரப்பில் தெலுங்கு இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ இங்கே பண்பாட்டு அடையாளம்ன்றது இப்போ கால கலா கோ அந்த கொம்ப காலனி கால இந்தியான்ற இடத்துல அது அரசு மதிப்பீடாக இருந்தாலும் அந்தந்த வட்டார அடையாளத்துக்கான இடத்த கொடுத்ததுனால தான் அதால் அதை இயங்க முடிஞ்சு ஒன்றிணைஞ்சு அதை இயக்க முடியுது. அதே மாதிரி வட இந்திய மரபில் முகலாய மரபு வந்து அவ்வளோ தூரம் இருந்தும் முகலாய மரபோட இந்த பாரசிக இன்ஸ்டியூஷனை பயன்படுத்தி அரசு அதிகாரத்துக்குள்ளே பிரிட்டிஷ் வந்து போகல வட இந்தியாவில். ஏன்னா அது வந்து வட இந்தியா வீழ்த்தும் போது கம்பெனியோட கல்கத்தாவில் ஒரு கம்பெனி அதிகாரி தான் என்ன செய்கிறாருன்னா, நம்ம இந்தியாவை ரூல் பண்ணோம் அப்படின்னா இந்த வெகுஜன மொழியை சந்தையில் கையாளக்கூடிய இந்திய காலனியை வந்து வடபகுதியோட மொழியாக நம்ம ஏன் கன்வெர்ட் பண்ணிக்க கூடாதுன்ட்டு இன்னைக்கு இருக்கிற இந்தியை அவர் தான் பில்ட் பண்ணுறாரு. அப்போ இந்தி வந்து வட இந்தியாவோட பண்பாட்டு ரீதியான வரலாற்று மொழி இல்லை. அப்போ வந்து காலனிய கால பிரிட்டிஷோட மூமெண்ட்டு தான் அந்த இந்தி.
அப்போ இந்தின்ற அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோம், இந்தியை வந்து பண்பாட்டு வேற வேறு இடத்துல பேசும்போது அது நம்ம வந்து வட இந்தியாவிலேயே இருந்தது அப்படின்னு நினச்சிக்கிட்ட இடத்துல அது இல்லை. அது என்னென்னா ஒரு பிரிட்டிஷோட வணிக பின்புலத்தில் உருவாக்கப்பட்ட இடமாவும் கல்கத்தா ராஜதானியை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல வந்து அது ஒரு ஆட்சி மொழியாகவும் அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அப்போ என்ன, பாரசீகத்தை விளக்கிட்டு அவங்க கொண்டு வர முடியுது. அப்போ மொழின்ற இடத்துல இந்த அடையாளம் இருக்கிற மாதிரி இந்த காலனிய காலத்தில் ஒரு இந்த மாற்றம் அடைஞ்ச புதிய அதிகாரத்துக்குள்ளே கூப்பிடும்போது அவங்க வந்து எல்லா மொழிக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு ஃபன் பண்ணுறாங்க. அப்போ ஒரு பாரசீக இன்ஸ்டியூஷனுக்குள்ளே பாரசீகத்தை சொல்லி கொடுத்துறாரு ஒருத்தர். இப்போ தமிழ்நாட்டில் ஏதோ ஒன்று கொடுக்குறாருன்னா சொல்லி கொடுத்துறாரு. அப்போ வந்து மற்ற இன்ஸ்டியூஷனுங்கிறது சமஸ்கிருதத்துக்கு ஒரு இன்ஸ்டியூஷனை வந்து அதுக்கும் ஃபன் பண்ணுறாங்க. ஆனால் சமஸ்கிருதத்துலேருந்து வெகுஜன ஆட்கள் வரல. அப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு தெரியுது சமஸ்கிருத இன்ஸ்டியூஷனும் ஒரு குழுவாத மொழி தான், அது வந்து வெகுஜன மொழி இல்லை அப்படின்னும் போது அந்த ஃபண்டை கட் பண்ண வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா அவங்க யூஸ் அவங்க பண்ணுறது என்னென்னா, ஒரு அரசு நிர்வாகத்துக்குள்ளே பங்கு பெறதுக்கான அந்த இடத்துக்குள்ள ஒரு கல்வி நிறுவனம் தேவை அவங்களுக்கு. இப்போ பாரசிக் இன்ஸ்டியூஷன்லேருந்து எல்லா ஆட்களும் பையன் போய் படித்து வந்துடுறான், எந்த பையன் வேணாலும் போய் படிச்சுக்கிறான். அப்போ இந்து மரபுன்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து சமஸ்கிருத இன்ஸ்டியூஷன்லேருந்து யாருமே வரல, யாரும் போய் படிக்கலை. அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ ஒரு அரச நிர்வாகம் பண்ணுற இடத்துல வந்து இந்த இடம் சிக்கலானது. ஏன்னா கல்வியை நீங்கள் எல்லா மட்டத்திலும் கொண்டு போனால் தான் நிர்வாகத்துக்குள்ளே அதனோட துணை உறுப்புகளை நீங்கள் கொண்டு வர முடியுன்னும் போது தான் மெக்காலே ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வர்றாரு. அதுக்கு முன்னாடியே இங்கே நிறைய சிஸ்டம் இருந்தாலும், இப்போ வந்து ஐரோப்பிய மரபுல சிஸ்டம் இருந்தாலும் அங்கே என்னென்னா இப்போ யூனிவர்சிட்டியில் தான் வந்து கல்வி இருக்கும். இப்போ நம்மள மாதிரி ஸ்கூல் சிஸ்டம் அங்கே கிடையாது. அப்போ வந்து இங்கே இருக்கிற ஸ்கூல் சிஸ்டத்தை என்ன செய்கிறாங்கன்னா, யூரோப்பில் முதல்ல கேம்பிரிட்ஜ் இந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள் மட்டுமே படித்ததை நிறுத்திட்டு அவங்க இந்தியாவோட மாடலை மெட்ராஸ் ஸ்கூலுன்னே சொல்கிறாங்க. சென்னை ராஜதானியில் தான் ஒவ்வொரு கிராமத்துக்கும் வந்து பள்ளிகள் இருக்குது, திண்ணை பள்ளிகள் இருக்குது. அந்த திண்ணை பள்ளியோட மாதிரி வந்து நம்ம இங்கிலாந்தில் அறிமுகப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கிற ஸ்கூல் சிஸ்டம்ன்ற அந்த இடம் வந்து தமிழ் பள்ளியோட மாதிரிகளில் தான் இங்கிலாந்துலேயே வந்து உங்களுக்கு வந்து பில்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி இருபது பத்துகள்லாம் தான் அவங்களுக்கு இந்த நாலேஜே வருது. அப்போ வந்து என்ன, கீழ்மட்டத்திலேயே ஸ்கூல் ஆரம்பித்து அதுலேருந்து வரி வெளியே வரணும். அப்போ இங்கிலாந்தில் வந்து நம்ம கேம்பிரிட்ஜ் இருக்குது, இது இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா அதில் வந்து உள்ளூர் பள்ளியிலேருந்து யாரும் அங்கே யூனிவர்சிட்டிக்கு வரல. உள்ளூர் பள்ளியில் தனி ஆசிரியர்கள் படித்து அவங்க வீட்லேயே மற்றதையே படித்து மேல் படிப்புக்கு வரும்போது தான் அவர் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து படிப்பார். ஆனால் ஸ்கூல் சிஸ்டம்ன்றது திண்ணை பள்ளின்றது தமிழ் மரபோடு, இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த மாதிரி திண்ணை பள்ளி நீங்கள் வட இந்தியாவிலேயோ மற்றதுலேயோ இருந்ததுன்னா நம்ம மதர்ஷா இருக்குது, இதோட மசூதியோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது அந்த இதில் படித்து நீங்கள் அதிகாரத்துக்குள்ளே போகிறீங்க. இப்போ அதே மாதிரி சமஸ்கிருத ப பள்ளின்னு ஒன்று இருந்ததுன்னா சமஸ்கிருத பள்ளி இல்லை, ஏன்னா வந்து நீங்கள் வந்து இதில் எழுத முடியும், வந்து தமிழை எழுத முடியும், உள்ளூர் மொழிகளை நீங்கள் எழுத முடியும். ஆனால் சமஸ்கிருதம் வந்து எப்பயுமே எழுத்து வடிவம் கிடையாது, அது ஒரு பேச்சு வடிவம் தான். ஏன் அப்படின்னா ரிட்டனோட ஃபார்ம் வந்து சமஸ்கிருதம் எப்பயுமே வச்சுக்கல. அப்போ வந்து அது ஒரு எஞ்ச மொழி தான் இல்லை. ஏன்னா இந்த இடத்த நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாதான், ஏன்னா இந்த பள்ளி ரொம்ப அவசியமானது. ஏன்னா நம்ம எந்த அடையாளத்துக்கு போகிறோம், ஒரு எந்த விஷயமும் இன்றைக்கி நம்ம உதிரி ஆயிட்டதுனால என்னென்னா எல்லாமே தனித்தனியான சிறப்பு மதிப்பீடுகளாக தெரிஞ்சுக்கிட்டு சிறப்பு பாடம்னு எடுத்துக்கிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். ஆனால் ஒருங்கிணைந்த தேயத்துக்குள்ளே ஓ அது அதனோட அடு இறையாண்மை இயக்கணும்னா அதுக்கு ஒரு பள்ளி அவசியமானதாக இருக்கும். இந்த இடத்துல தான் தமிழ் பள்ளின்றதுல வந்து இப்போ நான் வந்து ஆர்ட் ஃபார்மில் வரும்போது வெஸ்டர்ன் ஸ்டடீஸில் எனக்கு வந்து தமிழ் பள்ளி கிடையாது. நேரடியாக அதை படிச்சுக்கிட்டு அப்படியே கலைகள் கட்டுமானம் எல்லா தத்துவத்தோடு படித்து வந்துட்டேன். இப்போ எங்கள் எங்கள் வாத்தியார் ஒருத்தர் இருக்கிறார், எனக்கு வாத்தியார் இருந்தவர். அவர் என்னை கேட்டார், அப்பா நல்லா தான் படிக்கிற நீ, இப்போ வந்து இதெல்லாம் வெளிநாட்டு படிப்பாக இருக்குது எனக்கு. அவர் என்னை வந்து என்னை மீட் பண்ணும்போது தேர்ட் இயரில் தான் மீட் பண்ண, எங்களுக்கு அஞ்சு வருஷம் படிப்பு. மூணாவது வருஷத்தில் அவர் மீட் பண்ணும்போது என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு, என்ன படிக்கிற அப்படின்னாரு. நான் உடனே தென்னிந்திய, அதாவது தென் இங்கிலாந்து கலைப்பாணி, அதான் ராயல் அகாடமியான வேல்ஸ் யூனிவர்சிட்டி தான் வந்து எங்களோட ஸ்கூல் சிஸ்டம் அப்படின்னு நான் வந்து பதில் சொல்கிறேன். சொன்ன உடனே கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னா வந்து அவங்க யார் அப்படின்னா அவங்களும் ஐரோப்பியர்கள் அப்படின்ற. சரி நீ யாருப்பான்னா, நான் என் ஊர் திருவண்ணாமலை, எங்கே தான் இருக்கேன், தமிழ் தான் என்னோடய மொழி அப்படின்னு. உடனே உங்கள் ஆளுங்க யாரும் படம்லாம் வரைய தெரியாதா, சிற்பலாம் பண்ணலையா, அவங்களுக்கு மொழியெலாம் இல்லையா? ஆ இருக்குது, எங்கள் ஊரில் கூட பெரிய கோயில் இருக்குது அப்படின்னு நான். ஆனால் அந்த அந்த கேள்வி என்னை வந்து பயங்கரமாக அச்சுறுத்துச்சு. என்னை அடையாளம் தெரியாதவன் தான் அந்த கேள்வி. அந்த கேள்வியை நான் அப்படி தான் புரியும். எனக்கு அடையாளம் தெரியாத நான் வந்து ஏதோ வே மேலைய கல்வியை கற்றுக்கிட்டு அதில் ஒரு சிறந்த மாணவனாக போய் நிற்கிறேன். அப்போ இந்த கேள்வியை கேட்ட உடனே எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னையா இப்படி ஒரு விஷயமா இருக்குது, தெரியுமே எங்கள் விழா இருக்குது, அது இருக்குது, நான் கூட கோயில் இதில் கட்டளைகளோடலாம் எங்கள் குடும்பங்கள்லாம் இருக்குது, எல்லா கதையும் தெரியுமே அப்படின்னு சொல்கிறேன் நான். அப்போனா அதையும் நீ தெரிஞ்சுக்கிட்டு இதையும் சிறப்பாக படிச்சுன்னா நல்லதுப்பான்னார். அது என்ன ஆயிடுச்சுன்னா இந்திய மரபை பற்றி தெரியுது, என்னோட மரபை பற்றி தெரியறதுக்கான ஒரு அவா எனக்கு அப்போ ரொம்ப நேரடியான ஒரு பெரிய அவமானமாக இருந்தது எனக்கு. அது நம்ம வேற ஒன்றத்தை கற்றுக்கிட்டு இது தெரியாமல் இருக்கிறேன்ட்டு. ஆனால் என்ன எனக்குள்ள ஒரு கவனம் என்ன இருந்தால், ஏதோ ஒன்று படிக்கிறோம், அதை முறையாக முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் போய் படிப்போம்னு சொல்லிட்டு அந்த ஒரு என்னோடய ஃபைனல் இயரில் நான் எக்ஸாம் கூட ஒரு கட்டத்தில் இந்த கோணத்தில் யோசிச்சதுனால என்னால் எழுத முடியல. ஏன்னா நம்மளோட இடம் என்னன்னு தெரியலேன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அப்புறம் நான் கல்லூரி முடிச்சுட்டு அப்புறம் நான் என்னோடய தனிப்பட்ட ஆர்வத்தில் ஒரு நாலு வருடம் வந்து இந்திய, ஏன்னா இப்போ எங்களோட கல்லூரியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு நூற்றி ஐம்பது வருஷமாக இந்த இன்ஸ்டியூஷனை பில்ட் பண்ணும்போது இந்தியா முழுதும் தெரியணுன்ட்டு பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து என்னென்னா ஒவ்வொரு இயர்லேயுமே வந்து ஒரு இந்தியா முழுதும் ஒரு பயணம், ஒரு இருபத்தி ஒரு நாள் ஒரு டூர்ஷிப் இருக்கும். இப்போ சவுத் இந்தியா பார்ப்போம், மிடில் பார்ப்போம், நார்த் பார்ப்போம், நார்த் ஈஸ்ட்டு வெஸ்ட்டு எல்லாத்தையுமே அதில் கவர் ஆகிடும். அப்போ ஒவ்வொரு கட்டுமானம் ஊர் எல்லா இடத்துக்கும் போவோம். அப்போ இந்தியான்றது வந்து பல்வேறு மொழி இனங்கள், வரலாறு, அதனோட கலை இலக்கியங்கள் செப்பரேட்டாக இருக்கிறத நேரடியாக பார்க்குற அனுபவத்தை அது ஏற்படுத்துது. இப்போ அதெல்லாம் பார்த்ததுனால இந்தியான்றது நான் இப்போ நான் நினச்சேன் எங்கள் ஊரோட மரபு மாதிரி இல்லை, அது ஒவ்வொன்றும் வேறு வேறவாக இருக்குது. ஆனால் அடிப்படையில் சில கூறுகள் ஒன்றா இருந்தாலும் அது முற்றிலும் பறந்ததாக விரிஞ்சதாக இருக்குது. அதுக்குன்னு பிரத்யேகமான ஒரு பெரும் சொல்லாடலுக்கு ஒவ்வொன்றுமே கேட்டிங்கன்னா ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் ஒர்க்லாம் இல்லை, பார்த்த ஒர்க்கே எல்லாமே ரெண்டாயிரம் வருஷம் பழசு, ரெண்டாயிரம் வருடம் பழமையான ஒன்று, அது பரவலாக இருக்குது. இப்போ ஐரோப்பிய உலகத்தில் ரெண்டாயிரம் வருடம் பழசு அப்படின்னு போனீங்கன்னா ரொம்ப கம்மியானது தான். ஏன்னா நான் அதை வந்து ரொம்ப கிளியராக வந்து அதனோட மியூசியம், அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தோட புத்தகம் படிக்கும்போது அதை நேரடியாக நாங்கள் வீடியோ பார்க்குறோம், டாக்குமெண்ட்ரி பார்க்குறோம், அதுதான் எங்களோட பயிற்சியாகவும் இருக்கணும் போது ஒரு அந்த அனுபவங்கள் வந்து முழுசாக இருக்குது. அதை விளக்கவும் செய்கிறேன், சொல்கிறேன், அதை நான் அந்த பயின்று நான் நிற்கிறேன். இப்போ நான் இந்திய பயிற்சிக்கு கல்லூரி லைஃப்பில் எல்லாம் சுற்றி பார்த்துருந்தாலும் இந்த சொன்ன எதுவுமே இங்கே இல்லை. அங்கே இருக்கிற ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரி இது இல்லை, இது வேறவா இருக்குது. அப்போ அங்கே சொல்லப்பட்ட ஒரு இறையல் விளக்கத்துக்குள்ளே இருக்கிற வடிவங்கள் மாதிரி எதுவுமே இல்லை. அப்போ வந்து வெஸ்டர்ன் ஆர்ட் ஆர்கிடெக்ட் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இந்த கட்டுமான முறையாக கற்றுக்கும் போது அப்போ இறையல் குறித்தான சந்தேகம் வந்து வட இந்தியாவில் வந்து நிறைய கட்டடங்கள்ல இருக்கிறது ஏதோ ஒன்று இருக்குது, அதுவும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டடம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடிஞ்சு போன ஒரு மிச்ச சொச்ச கட்டடங்கள் இருக்குது. ஆனால் தென்னிந்தியாவில் வந்து என்ன இஸ்லாமிய அதிகாரம் இருந்ததுனால ராஜபுதான பகுதிகளில் மட்டும் சில புதிய கோயில்கள் கட்டப்பட்டிருந்ததுன்னு எடுத்துக்கலாம். பழைய கோயில்கள் இடியாமல் பாதுகாக்கப்பட்டது. பிற பகுதி இருக்க கோயில்கள் வந்து ஏறக்குறைய சிதலம் அடைஞ்சிருந்தது. ஆனால் தென்னிந்தியா வந்து தொடர்ந்து வந்து அதிகாரத்திலேருந்து விழாமவே நின்னுது. அப்போ நீங்கள் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் ஒரு இந்திய மாணவனால் ஒற்றை தளத்தில் புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அங்கே கஜினி வந்ததுலேருந்து தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா வந்து ஒரு எட்நூறு வருஷமாக வேற்று பண்பாட்டு கலாச்சாரங்கள் தான் வந்து சமூக இறையாண்மை அடைஞ்சது. ஆனால் இங்கே வந்து ஒரு தற்செயலான சில ஒரு ஒரு வாரம் பத்து நாள் படையெடுப்பு தான். இப்போ வந்து நம்ம மலிக்காப்பூர் படையெடுப்பு வந்து ஒரு ஏழு நாள் தான். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஒரு அவரும் ஒரு அஞ்சு ஆறு நாள் தான் இங்கே, அவ்வளோதான் ஒரு ஆள் இங்கே தாக்கு பிடிக்க முடிஞ்சது. அது ஒரு கொள்ளையிடுதலோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதிகாரம் கை வந்து மாறினா மாறின மாதிரி தோற்றம் அளித்தாலும் விஜயநகரன்ற ஒரு புதிய அமைப்பு வந்து இதை கையில் எடுத்துக்கிச்சு. அப்படின்னா அதிகாரத்தை உள்ளூர் ஆட்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் மாற்று தளத்துக்குள்ளே அதை பூர்வீக அரசு தலைமையில் விழுந்தாலும் அந்த உள்ளூரோட பண்பாட்டுக்கூரோட விழுமைகளை சார்ந்த அரசுகள் வந்துருச்சு. அப்போனா கிருஷ்ணா நதி கீழே நம்ம ஏறக்குறைய நர்மதை கீழே சொல்லலாம், ஆனாலும் பின்னாடி பாமினிகள் அதில் வந்துடுறாங்க. அதனால் கிருஷ்ணா கீழே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வகையான இழப்புகளையும் வரலாற்று நடுக்க சந்திக்கலை. இப்போ வரலாற்று நடுக்க எப்படி சொல்லலாம்னா, இப்போ நம்ம மௌரியரோ குப்தரோ யாருமே ஹர்ஷரோ யாருமே பெரிய அரசுன்னு சொல்கிற யாருமே நர்மதையை தாண்டலை. அப்படியே வந்ததாக இருந்தால் கூட ஒரு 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 நாள் வந்த டூர் மாதிரி தான் அது. அவங்க ஆளுமைக்கு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தன், இப்போ மௌரியரில் யாரோ ஒரு ரெண்டு பேர் அப்படின்றது வந்து ஒரு சிறு காலம் தான். அது வந்து ஒரு பெரிய அரசு பண்பாட்டு தாக்கம் செலுத்துகிற காலம்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்போ தொடர்ந்து நம்ம வந்து தென்னிந்திய மரபு வந்து என்ன செஞ்சுருக்குன்னா தன்னோட சொந்த அதிகாரத்தில் நின்று இருக்குது, சொந்த பண்பாட்டு தளத்தை விளக்காமல் காப்பாற்றிருக்குது, தன்னோட மொழி, தன்னோட கட்டுமானம், தன்னோட வாழ்வியல் இறையாண்மையை தன்னோட சொந்த உள்ளொளிகளிலிருந்தே இயக்குச்சு, அதை வளர்த்துக்குச்சு, காலந்தோறும் அதை பரிணமிச்சுக்கிட்டு இருக்குது. இல்லை அதனோட கலந்து பிரிஞ்சு பல்வேறு வடிவங்கள் எடுத்திருக்குன்னு ஒன்றா பார்க்கலாம் மொழிய முற்றிலும் துண்டிக்கப்படலை. அப்போ வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜயநகர மரபு கூட இப்போ தமிழகத்தை வந்து ஒரு மொழி ரீதியாக துண்டிக்கலை. நான் துண்டிக்க முடியாது, ஏன்னா இங்கே உள்ளூர் கூறுகள் அப்படியே தான் இருக்குது. அப்போ அதை இயங்குது. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொன்னால் மதுரை மண்டலம் கடைசியாக பாண்டியர்களோட கையில் தான் இருந்தது. பாண்டியர்கள் அவங்களோட தாயாதி சண்டைகளில் தான் மல்லிகாபுரம் கூப்பிட்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு இந்த விஷயங்களை ஹரிகரன் புக்கன் இது பண்ண மாதிரியே, ரெண்டாவது பாண்டியர்களை விஜயநகர அமைப்பு வீரக்கம்மனார் மதுரையில் பாண்டியர்களை நிறுவிட்டு தான் போகிறார். அப்போ திரும்ப வந்து பின்னாடி தேவராயரோட கிருஷ்ணதேவராயர் பீரியட்லையும் அவங்களுக்குள்ள அதே மாதிரி உட்கழகத்தில் திரும்ப ஒரு பஞ்சாயத்து வருது. அப்போ தான் வந்து பாண்டிய மண்டலம் நீக்கப்பட்டு விஸ்வநாத நாயக்கன் ஒருத்தர் அவரோட ரூலுக்கு வர்றாரு. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, அவரும் அவரும் வந்து தமிழோட தான் ரூலுக்கு வர்றாரு. அவரோட பையன் வந்து வீரப்ப நாயக்கன் பேர். அவர் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் அறிஞராகவே இருக்கிறார். முற்றிலும் தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ் ஸ்காலராக மாறிட்டார். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கிற புரிதலில் இன்றைக்கி மொழி சார்ந்த அடையாளமாக நம்ம இன்றைக்கி புரிஞ்சிருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து காலனி பீரியடோட எண்டு முடிவில் வந்து நம்மளுக்கு திராவிடம்னு ஒரு மொழி கோட்பாட்டு இயல் நம்மளுக்கு கிடைக்குது. அவங்க வந்து இந்தியாவே சமஸ்கிருதன்ற ஒரு ஆளுமையில் புரிஞ்சுக்கிட்ட இடத்துல வந்து ஐரோப்பாவில் வந்து ஒரு இதே மாதிரியான யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் பில்ட் ஆகும்போது மொழியோட அடையாளத்தை தொகுக்க வேண்டிய இடத்துல ஒரு டிக்ஷனரின்னு ஒரு ஃபார்மேட்டை வச்சுருக்கிறாங்க. அந்த டிக்ஷனரி ஃபார்மேட்டை வந்து ஒரு ஸ்காலர் வந்து தொகுக்கும் போது என்ன செய்கிறாருன்னா, நானூறு சொல்லுக்கு இதில் ஆங்கிலத்தில் அர்த்தம் இல்லை, அப்புறம் நிறைய சொல்லுக்கு அர்த்தம் இல்லை. ஆனால் அவர் நிறைய சொல்ல போய் எல்லா மொழியிலையும் தேடி கண்டுபிடிச்சிடுறாரு. ஆனால் நானூறு வேறு சொல்லுக்கு வந்து அடிப்படையில் அர்த்தமே இல்லைன்னும் போது ஐரோப்பியத்தோட இருபத்தி மூணு மொழி குடும்பத்தில் இருக்கிற இருபத்தி மூணு மொழியும் அவர் வந்து ஜலிச்சு பார்த்து அப்போ இதுலையும் இல்லைன்றார். அப்புறம் லத்தீன்லேயும் இல்லை, கிரீக்லேயும் இல்லை, அப்புறம் இப்ரூவும் இல்லை, பாரசீகத்துலேயும் இல்லைன்னு பாரசீகம் வரைக்கும் வந்துடுறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் எதுவுமே இல்லைன்னும் போது பாரசீகன்றது ஏற்கனவே காலனி இந்தியாவோட இந்த அனுபவத்தில் சமஸ்கிருதம்னு ஒன்று இருக்குது, அதில் எல்லாமே இருக்குது, மூலம் இருக்குதுன்னு வரும்போது அவங்க சமஸ்கிருதத்தோட சில வேர் சொல்கள் எல்லாம் பார்த்துட்டு ஒருவேளை இதில் இருக்கிற அடிப்படை ஐரோப்பிய மொழியோட இந்த அடிப்படை மரபுன்றது இந்திய மூலத்தில் இருக்கலாம் அப்படின்னால அவங்க வந்து ஐரோப்பிய மொழி குடும்பத்துக்கே ஒரு பெயர் சூட்டுறாங்க. அது என்ன, ஐரோப்பிய மொழி குடும்பம் இல்லாமல் இந்தோ ஐரோப்பியன் லாங்குவேஜ்ன்றாங்க. இப்போ நீங்கள் வரலாற்றில் எந்த இடத்துல மாற்றம் வந்திருக்குன்னா, அவர் மொழி குடும்பத்தை அவர் ரோம்னோ கிரீக்குன்னோ இதெல்லாம் சொல்லாமல் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த டிக்ஷனரியை பண்ணும்போது அகராதி, ஏன்னா ஆங்கிலன்றது ஒரு பிற்கால மொழி, ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிக்குது. அது வந்து என்னென்னா அப்படியே லத்தீனோட வருஷம்னா வரி வடிவத்தை அப்படியே எடுத்துக்கிச்சு. அப்போ அது ஒரு கலப்பு மொழியாக இருக்குது. நிறைய சொல் வந்து பிற மொழியிலேருந்து வர்றதுனால அவங்களுக்கு இந்த சொல்லு வந்து ஒலிப்பாக தெரியும். ஆனால் என்ன இருக்குன்னா அதனோட வேர் சொல்லாவோ அதனோட அர்த்தம் வந்து அவர் பண்பாட்டில் இருக்காது. அதனால் என்னன்னா அவங்களுக்கு டிக்ஷனரியை பிற மொழியாளர்களோட டிக்ஷனரி பண்ண வேண்டியது அவங்களுக்கு அவசியமானதாக இருக்குது. ஏன்னா தத்துவ வார்த்தைகள் எதுவும் ஆங்கிலத்தில் இருக்காது, ஃப்ரெஞ்சுலேயோ இல்லைன்னா வந்து நீங்கள் ஜெர்மனிக்கே போகணும். அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் மத ரீதியான வார்த்தைக்கு வந்தால் நீங்கள் இதுக்கு லத்தீனுக்கு வரணும், இல்லைன்னா வந்து கிரேக்கத்துக்கு கிரேக்க புராண கதைகள் வழியாக அதை எடுத்துக்கணும், இதெல்லாம் உங்களோட இடங்களா இருக்குது. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா வரலாற்று அடையாளம் இங்கே தான் மாறி போச்சு. இந்த டிக்ஷனரி ஆங்கில டிக்ஷனரியை தொகுத்தாங்க பாருங்கள், அதில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வந்து காலனிய கால அறிவோட மொழி சொல் வந்து அதிகம் கலந்தது வந்து சென்னை ராஜதானியோட பேஸில் இருந்து. ஏன்னா நிறைய சரக்கு பரிவர்த்தனைகள் இங்கே நடக்குது. அதனால் சென்னையோட இந்த யூனிவர்சிட்டி தான் வந்து ஆங்கிலத்துக்கான புதிய சொல்களை க கொடுத்ததில் பெரிய பங்கு வகிக்குது. அப்போ நம்ம எந்த இன்ஸ்டியூஷனில் வந்திருக்கோன்ற இடத்துக்காக தான் இவ்வளோ பேசுகிறேன் நான். ஏன்னா இது இது ஒரு அடையாளம் அப்படி வச்சுங்களேன். இப்போ அடையாளன்றது என்னவா இருக்கலான்றதுக்கான ஒரு அடிப்படைக்கு தான் நான் வந்து மொழி சார்ந்த இந்த பின்னணியை பேசுகிறேன். இப்போ இந்த ஐரோப்பிய மொழி குடும்பம் ஆங்கிலேய டிக்ஷனரியை பண்ணும்போது, அகராதியை பண்ணும்போது அது தன்னை என்னவா அந்த முடிவுக்கு கொண்டு வந்துச்சுன்னா, ஐரோப்பிய மொழி குடும்பம்னு தன்னை சொல்ல முடியல, லத்தீன் மொழி குடும்பம்னு சொல்ல முடியல, கிரேக்க மொழி குடும்பம்னு சொல்ல முடியல, இல்லைன்னா ஒரு யூத மொழியோட இப்ரூவும் சொல்ல முடியல, பாரசீகன் சொல்லிக்கவும் முடியல. அது என்ன சொல்ல, இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம் தன்னை டிக்ளேர் பண்ணும். இதுதான் முதல்ல.
அப்போ என்னென்னா, இப்போ ஐரோப்பிய வாழ்க்கை வரலாறு தொன்மன்றது ஒரு மொழியெல்லாம் எந்த இடத்துல மாற்றம் அடைஞ்சிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மொழின்றது வந்து ஒரு சமூக மரபை சார்ந்தது, அதனோட நெடு நெடும் வரலாறு சார்ந்தது. இதுக்கு நடுவில் இது மொழியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத வந்து சொல்லணும்னா, என்னோட இவர் சீனியர் ஒருத்தர் இருந்தார், அதிவீரபாண்டியன், இறந்துட்டார் இப்போ. அவர் வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணும்போது ஒரு அவரோட தீசிஸ் என்னென்னா, ஓவிய சிற்பங்களுக்குள்ள எழுதுகிற வழக்கு இருக்குது, பல்வேறு பண்பாட்டு வழக்கில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஜென் பௌத்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜென் கவிதைகள்லாம் படமும் போடுவாங்க, எழுதவும் செய்வாங்க. அதை மாதிரி வந்து தமிழ்நாட்டிலையும் நிறைய விஷயம் இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது. எல்லா ஓவியத்துலேயும் ஒரு எழுத்து விஷயம் இருக்கும். நீங்கள் வட இந்திய ராகமாளிகா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த இசைக்கு பாடலை எழுதியிருப்பாங்க, படமும் வரைஞ்சிருப்பாங்க. படம் வரைஞ்சிட்டு அந்த படத்துக்கான இசைக்குறிப்பாக எழுதுவாங்க, இல்லை தத்துவத்தையும் எழுதுவாங்க. இது என்னது அப்படின்றத பற்றி. ஏன்னா எழுத்துற மரபு நீங்கள் திபெத்துலேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி எழுத்தும் சிற்பமும் இணைஞ்ச இடங்கள்ல அப்போ அவரோட ஆய்வு வந்து அதுதான். அப்போ அவருக்கு என்ன பண்ணாருன்னா, எங்கள் வாத்தியார் அப்போ பிரின்ஸிபால் ஆகிட்டார். அப்போ நாங்கள் நான் வந்து என்ன செய்கிறேன்னா, இந்தியன் ஸ்டடீஸுக்குள்ளே எல்லா இடத்துக்கும் தெரியுறேன், கேவ் பெயிண்டிங் வரைக்கும் நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்க்குறோம். அப்போ அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என்னோடய ஆய்வுக்கு ரெண்டே பேர் தான் பேசணும் அப்படின்ட்டார். ஒன்று அவர், இல்லை ஒன்று நான். நீங்கள் ரெண்டு பேர் உரையாடுறதை நான் பதிவு பண்ணி அதுக்குள்ளே நான் இந்த என்னோடய ஆய்வை முடிக்கிறேன்னாரு. அப்போ அந்த அந்த உரையாடலோட முடிவில் வந்து நானும் எங்கள் வாத்தியாரும் நிறைய ஓவிய சிற்ப மதிப்பீடுக்குள்ளே எழுத்து எழுத்து தோற்றம் உருவாக்கம் இந்த பின்னணிகளும் அதுக்குள்ளே இருக்கிற சாராம்சத்தையும் பேசிக்கிட்டே வரோம். ஒரு கட்டத்தில் வந்து அந்த உரையாடல் வந்து என்னென்னா, நிறைய வேறு வேறு ஃப்ரீஸ்டாரிக் லிங்குஸ்டிக் ரெஃபரன்ஸ்லாம் நான் காமிச்சிக்கிட்டே போகும்போது எங்கள் வாத்தியார் வந்து ஒரு பேப்பரை வாங்கி ஒரு படம் போட்டார். அந்த படத்தை பார்த்துட்டு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அது உரையாடல் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு. அந்த படம் என்னவா இருந்ததுன்னா, ஒரு கிளிக்கு பல கால் இருந்தது. அந்த படம் போட்டுட்டு தமிழ் மரபில் மொழின்றது ஆயிரங்கால் உள்ள கிளி அப்படின்னாரு. நான் சொல்லிட்டேன், உரையாடல் முடிஞ்சிடுச்சுப்பா. ஏன்னா மொழின்றது வந்து வெறுமே எழுத்து இல்லை, அதுக்கு வந்து வழி வழியான நெடும் தொன்மம் இருக்குது. இன்றைக்கி ஒரு சொல் உங்ககிட்ட நீங்கள் சொல்கிறோம், அது உங்களுக்கு நேரடி காட்சியாக இல்லைனாலும் உங்களுக்கு ஏன் புரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அந்த மரபோட தொடரில் உங்ககிட்ட ஜெனட்டிக்கலாக இருக்குது, அதனால் உங்களுக்கு புரியுது. அப்போ மொழி வந்து எப்போ மரபோட தொடருக்குள்ளே இருக்கும்போது அதுக்கு ஒரு நீண்ட உறவு இருக்குது. ஒரு சொல்லுக்குள்ளே போய் நீங்கள் அதை தொடணும்னா அதுக்கு அவ்வளோ பெரிய வசனம் இருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து என்னென்னா, இப்போ வந்து அவங்க அந்த இடத்துல தான் வந்து ஒரு ஒரு சொல் ஒரு எழுத்துன்றது வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குது அப்படின்றதுல வந்து ஐரோப்பிய மொழி எல்லா சொல்லுக்கும் விளக்குனாலும் அந்த நானூறு சொல்லுக்கும் விளக்கம் இல்லை.
ரொம்ப எளிமையான விஷயம் அப்படின்னா, இப்போ ஜெர்மனியில் நீங்கள் பிரிட்டனில் ஹாம்ன்ற ஒரு பேரில் எல்லா கிராமங்களும் நகரங்களும் இருக்கும். இப்போ ஹாமோட ரூட் வேர்டு என்னன்னு வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கிராமம் தான் அதுன்னு வராங்க. தமிழ் வடமொழியில் இருக்கக்கூடிய கிராமம்ன்றது தான் அதுன்னு வராங்க. அப்புறம் ஒரு வெஸ்டர்ன் ஸ்காலர்ஸ் வந்து கல்கத்தாவோட வங்காள பகுதியில் ஒரு கடற்கரையோட சிறு கிராமத்தில் ஒரு சிட்டுக்குருவிகள் அதிகம் இருக்கிற பகுதி, அங்கே போகும்போது அது வந்து காம்னு இருக்கு. அப்போ கிராமத்துக்கு முன்னாடி காம் அப்படின்றதுக்கு வந்துடுறாரு. அப்புறம் காமை தொடர்ந்து அவர் போகும்போது என்னன்னா, அவர் தமிழுக்கு வந்துடுறாரு. ஏன்னா காம்ன்றது வந்து கற்றார் கற்றாரி காமொருவர் நம்ம கிட்ட சொல்கிறோம்ல, கதிர் காமம்லாம் இருக்கு பாருங்க, நம்ம கிட்ட காமன்ற பேரில் நிறைய ஊர் இருக்கு. அப்போ தொல் மரபுல ஒத்த மனது உள்ளவங்க மட்டும்தான் ஒரு குடியிருப்பு வாசியாக இருந்தாங்க, ஒரு குழுவாக இருந்தாங்க. அப்போ அந்த காமுற்றன்றது வந்து ஒத்த மனம்தான் காமுற்றல். இந்த காம்ன்ற வார்த்தை தான் உங்களுக்கு அங்கே போய் நிற்குது. அந்த காம் அவங்கக்கிட்ட ஜெர்மானிய தொல்லியல் வரலாற்றையெல்லாம் நான் நாற்பதாயிரம் வருஷத்தில் அங்கே போயிட்டாங்க. அங்கே போய் ஒரு ஜெர்மானிய இனக்குழு, இந்த தொல்லியலோட மாடவியல் என்னென்னா நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் சேர்ந்துட்டு இருந்துச்சு அங்கே. அப்போ இந்த ஹாம்ன்ற சொல்லுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தன்றது ஒரு நாற்பதாயிரம் வருஷம் பழமை. அப்போ ஜெர்மனுக்குள்ளே ஒரு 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 சொல் போயிடுச்சுன்னா அது ஆசிய உலகத்துலேருந்து தாண்டிடுச்சு, அது திரும்ப இந்த பக்கம் வரல. அப்போ அந்த சொல்லுக்கான அர்த்தன்றதுக்கான காலம் இப்படி வேரியேட் ஆகிடுது.